ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயகிரீவம் பாஸ்மகே நமஸ்காரம் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகே செய்யின் பணிவான நமஸ்காரங்கள் குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லும்பொழுது குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடிய காலகட்டத்தை குரு பெயர்ச்சின்னு சொல்கிறோம் இப்போ ராசி கிருத்திகா நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து கிருத்திகா நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு போகிறார் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சரை மணிக்கு வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு குரு பகவான் செல்கிறார் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் குரு பகவான் ரிஷபத்தில் இருக்க போகிறார் இந்த ஒரு வருஷம் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதாவது சித்திரை மாதம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து விஸ்வாசு வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரலும் அதாவது சித்திரை மாதத்தில் வந்து பதினெட்டாம் தேதி குரோதி வருஷத்தில் அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையிலும் குரு பகவான் ரிஷவராசியில் இருக்கக்கூடிய பலன்களை இப்போ பார்க்க போகிறோம் இது ஏன் மிகவும் முக்கியமானது அப்படின்னா மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடியது வந்து குரு சனி ராகு கேது இந்த கிரகங்களினுடைய பயிற்சிகளை பற்றி சொல்லுவோம் இவர்கள்லாம் வந்து வருடத்திற்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒரு தரம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறார் ஒரு நட்சத்திர பாதத்தை கடக்கிறதுக்கு நாற்பது நாள் ஆகும் ஒரு டிகிரியை கடக்கிறதுக்கு பன்னெண்டு நாள் ஆகும் அவருக்கு சனி பகவான் ரெண்டரை வருஷமாகும் ராகு கேது ஒன்றரை வருஷம் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசி போகும்பொழுது இதனால இதனால் தான் அவர்களோட பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை அவர்களுக்கு உண்டு குரு பகவானை பொறுத்தவரையும் குரு பகவான் தன காரகன் புத்திர காரகன் அப்படின்னு காரகத்துவம் அப்படின்றது கொடுத்துருக்கு அதாவது அவர்தான் அதாரிட்டி அந்த ரெண்டு விஷயத்துக்குமே குரு பகவானை பொறுத்தவரையில் குருவை பொன்னன்னு சொல்வார் குரு பார்க்க கோடி நன்மை குரு இருந்த வீட்டை விட பார்த்த வீடு சுபிட்சம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரம் அதாவது இருக்கிற வீட்டிலையும் நல்லதை செய்வார் அவர் பார்க்கிற வீட்டில் வந்து மேலும் நல்லதை செய்யக்கூடிய ஒரு விஷயம் உண்டு இயற்கை சுவரில் முதல் சுபராக கருதக்கூடியவர் குரு பகவான் நம்மளுடைய இந்த பிளானட்டரி பொசிஷனில் வந்து ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் சன்லைட்டை வந்து எடுத்து ஆனால் சூரியன் சூரியனிலிருந்து வாங்கக்கூடிய கதிர்களை இரண்டு மடங்காக பிரதிபலிக்கக்கூடியவர் வந்து குரு பகவான் அப்படின்றத வந்து சயின்டிஸ்ட் ஆராய்ஞ்சி இப்போ சொல்லியிருக்காங்க அதனால் குருவினுடைய தாக்கம் ஒரு மனிதனுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் ஏன்னா தன காரகன் புத்திகாரகன் அதாவது தனக்காரகன் அதை தவிர வந்து புத்திரக்காரகன் அதை தவிர படிப்புக்கு எந்த ஒரு விஷயத்திலும் வீட்டில் சுபத்துவம் நடக்கணும் அப்படின்னா குருவினுடைய அந்த ஆசீர்வாதம் இருக்கணும் அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறது குரு எந்தெந்த இடத்தை பார்க்குறாரோ அந்தந்த இடமெல்லாம் அதீத சுபமாகும் இந்த இயற்கை சுபரான குரு பகவான் ஒன்று நல்லது செய்வார் இல்லை நல்ல எதையுமே செய்யாமல் இருப்பார் கெடுதல் அப்படின்றது வந்து யாருக்குமே செய்ய மாட்டார் ஏன்னா அதிகமான சுவர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் அவர் வந்து சாத்வீக குணத்தை உடையவர் அதனால் வந்து யாருக்கும் தீமை அப்படின்ற ஒரு விஷயத்தை செய்ய முடியாத அளவுக்கு இருக்கும் ஆனால் குரு பகவான் சரியில்லாத லக்னங்களாக இருந்தால் அவர்களுக்கு வந்து நல்லதை செய்யாமல் எதையும் செய்யாமல் இருப்பார் அதுதான் வந்து அவருடைய பிரச்சனையில் வரும் சரி இப்போ குரு பகவான் ரிஷபராசிக்கு போகிறார் ரிஷபராசிக்கு போகிறதுனால என்ன அப்படின்னா குரு பகவான் இருந்த வீட்டிலிருந்து அவருக்கு ஏழாம் பார்வை எல்லா கிரகத்துக்கும் ஏழாம் பார்வை உண்டு சமசப்தம பார்வைன்னு சொல்லக்கூடியது நூற்றி எண்பது டிகிரி அதன் மூலியமாக அவர் விருச்சிக ராசியை பார்ப்பார் அதனால் விருச்சிக ராசி அதீதமாக சுபப்படுறது இதனால் வந்து பார்த்த இல்லையானால் குரு பகவான் பார்க்கறதுனால அதீத சுபத்துவம் அடைகிறதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் எல்லாமே பொருள் நலத்தில் நல்ல ஏற்றம் பேச்சுகளில் நல்ல வல் வல்லமை எல்லாமே வரக்கூடிய பாக்கியம் உண்டு இதை தவிர வந்து பார்த்தேன்னா குரு பகவானுக்கு அதாவது ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லக்கூடியது அஞ்சு ஒம்பது பார்வைகள் உண்டு அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம் அஞ்சாம் இடத்தையும் பார்ப்பார் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கக்கூடிய வல்லமை அவருக்கு உண்டு அதன் மூலியமாக அவர் கன்னியாராசியையும் பார்க்குறார் மகர ராசியையும் பார்க்குறாரு இதன் மூலயமாக பார்த்த இல்லையானால் ராசி விருச்சிக ராசி மகர ராசி இந்த மூன்று ராசிகளுக்கும் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக வரப்போகிறது ஏன்னா குருவே பார்க்குறார் நேரடியாக எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஒரு வருஷத்தில் வந்து குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனைகள் உங்கள் அதாவது தலைக்கு வந்து தலப்பாக போகும்னு சொல்வாங்களே அந்த மாதிரியான எந்த பிரச்சனைகளையும் உங்களை அண்டாமல் பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் இதை தவிர பார்த்தேன்னா குரு பகவான் குருபலம் வந்துருத்தா அப்படின்னு சொல்லக்கூடியது இயற்கை அதாவது இந்த எல்லாருமே சொல்லக்கூடியது அதாவது கல்யாணத்துக்குன்னு பார்த்தா குருபலன் வந்துருத்தா அப்படின்னு சொல்லுவா குரு பகவான் பொதுவாகவே ராசியிலையும் ரெண்டாம் இடத்துலையும் நாலாம் இடத்துலையும் அஞ்சாம் இடத்துலையும் இந்த மாதிரி சப்தமத்திலையோ ஒம்பதாம் இடத்துலையோ இந்த மாதிரியான இடத்துங்களில் இருந்தால் அவர் வந்து சப்தமத்தை பார்த்தால் ஏழாம் இடத்தை பார்த்தால் கோச்சார பிரகாரம் ராசிக்கு சந்திர ராசிக்கு பார்க்கும் பொழுது திருமண பாக்கியம் ஏற்படும் அப்படின்றது வந்து ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது அதாவது அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கோச்சார பிரகாரத்தில் திருமண பாக்கியம் ஏற்பட்டாலும் தசாபுக்தியிலும் அதற்கு சப்போர்ட் பண்ணணும் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குமேயானால் திருமணம் கண்டிப்பாக ஆகக்கூடிய பாக்கியம் உண்டு ரொம்ப நாளாக தட்டி போன வாழ்க்கெல்லாம் இப்போ கல்யாணம் ஆகக்கூடிய பாக்கியம் குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக குரு பலன் வந்து வந்துடுது அப்படின்னு சொல்லக்கூடியது சரி ஒருவேளை இந்த குரு பகவான் சிலருக்கு சரியாக இல்லை அதாவது மறைந்திருக்கிறார் அதனால் வந்து அவர் அந்த அவர்களுடைய கதிர்கள் சரியாக வரலை அப்படின்னும் பொழுது என்ன பண்ணலாம் அப்படின்னா குரு பகவானுக்கு உண்டான காயத்ரி அதாவது ஒரு நாளைக்கு மூணு தரமாவது சொல்லணும் அது என்ன அப்படின்னா ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணி ஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத்து அப்படின்றத ஒரு நாளைக்கு மூணு தரம் சொல்லிட்டு வர்றதன் மூலியமாகவும் இல்லைன்னா ஓம் குரு தேவாய வித்மகே பிரம்மானந்தாய தீமகி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்றத ஒரு நாளைக்கு மூணு தரம் சொல்லிட்டு வர்றதன் மூலியமாக குரு பகவானுக்கு உண்டான காயத்ரியை சொல்கிறதுனால குரு வலுப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இதை தவிர வந்து தட்சிணாமூர்த்தியை வழிபடுறதும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஆஞ்சநேயருக்கோ இல்லைன்னா விநாயகருக்கோ போய் சுற்றிட்டு ஒரு ஒம்பது தரம் பிரதட்சணம் பண்ணிட்டு வர்றதும் தக்ஷணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற ஆடை அதாவது வஸ்திர தானம் கொடுக்கறதோ அதை தவிர படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறது அதாவது அவர்களுக்கு பொருள் உதவியோ பண உதவியோ எது பண்ண முடியுமோ அவர்களுக்கு உண்டான படிப்புக்கு உண்டான விஷயங்கள் வாங்கி கொடுக்குறதன் மூலியமாக அதாவது அருகில் இருக்கக்கூடிய பாடசாலை இல்லைன்னா ஏழை மாணவர்கள் படிக்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச விஷயத்தை செய்யக்கூடியது இதை தவிர ஆலங்குளம் போயிட்டு வர்றது குரு பகவானுடைய க்ஷேத்திரம்னு சொல்லக்கூடியது ஆலங்குளம் போயிட்டு வர்றதும் உங்களை நீங்கள் சார்ந்த மடாதிபதிகளை போய் சேவிச்சிட்டு வர்றதும் அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இதை தவிர பார்த்தாலேயானால் இல்லையானால் மூக்கு கடலை சுண்டல் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் விநியோகம் பண்ணுறதன் மூலியமாகவும் உங்களால் முடிஞ்ச அதாவது உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அருகில் இருக்கக்கூடிய இதில் வந்து நெய் உங்களால் முடிஞ்சது கொடுக்கக்கூடியதாக இருந்ததினால் அபிஷேகத்துக்கு இந்த குரு பகவானின் தாக்கத்திலிருந்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் மிகவும் சுலபமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குரு பகவான் ஒரு ஒரு ராசியாக என்னென்ன பலன்களை தருவார் அப்படின்றது நம்ம இப்போ பார்க்கலாம் சிம்மம் மகம் பூரம் முத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சூரிய பகவான் இந்த குரு பயிற்சி பார்த்த இல்லையானால் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்கள்ல இருக்கு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல போறார் என்ன சாமி பத்தாம் இடத்துல போச்சுன்னா குரு பகவான் உங்களுடைய தொழிலை எடுத்துருவாரு அப்படின்னா அந்த மாதிரியான ஒரு பயம் வேண்டாம் ஏன்னா குரு பகவானை பொறுத்தவரையும் முதல்ல சொன்ன மாதிரி நான் எந்த ஒரு விஷயத்தையும் கெடுக்க மாட்டார் ஏன்னா குரு எந்த இடத்தில் இருப்பாரோ அந்த இடம் சுபத்துவப்படும் அவர் பார்க்கும் இடம் மேலும் சுபத்துவப்படும்ன்றது தான் வந்து ஜோதிஷ வழக்கு அதனால் அவர் கெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் குரு பகவான் வந்தால் புதிய தொழில் நீங்கள் வந்து எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு வரும் அதனால் அடிஷ்னலாக தொழில் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இப்போ இருக்கக்கூடிய தொழிலை விட மேலும் தொழில் விருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வருஷம் பார்த்தாலேயானால் உங்களுடைய அதாவது இந்த குரு பெயர்ச்சி பார்த்தலன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் போய் அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடம் நாலாம் இடம் ஆறாம் இடம் இந்த மூன்று இடத்த பார்க்கறது ரொம்பவும் விசேஷம் ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது தனஸ்தானம் தனஸ்தானத்தை அவரே பார்க்குறார் தனக்காரகனே பார்க்கக்கூடியதுனால் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் பேச்சில் இனிமை நிற்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா இவ்வளவு நாளாக ரெண்டாம் இடத்துல கேத்து இருக்கிறதுனால பேச்சில் வந்து கொஞ்சம் கடுமை இருந்திருக்கு அதை தவிர நீங்கள் பேசக்கூடியதை அடுத்த வாங்க தவற தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டமாக இந்த இவ்வளவு நாளாக இருந்திருக்கு ஏன்னா கேது தனியாக இருந்ததுனால இப்போ குரு பகவான் கேது பகவானை பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுடைய பேச்சில் நல்ல ஒரு நளினம் இருக்கக்கூடிய காலகட்டம் கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும் குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது மூலியமாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதுவும் வந்து இந்த டென்த் ஸ்டாண்டர்ட் லெவன்த் ஸ்டாண்டர்ட் இந்த லோயர் எஜுகேஷன் சொல்லக்கூடிய ஃபிஃப்த்து டென்த்து இந்த மாதிரியான விஷயங்கள் படிக்கக்கூடிய வாழ்க்கை பெரிய ஏற்றம் கிடைக்கும் இவ்வளவு ஞாபக ஞாபகமருதி பெரிய பிரச்சனையாக இருந்தது ஏன்னா பேச்சிலையும் பிரச்சனை தடுமாற்றம் ரொம்ப புரிஞ்சு கொள்ள முடியாத நிலைமை கேத்து பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இப்போ பார்த்த இல்லையானால் நாலாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இதை தவிர புதிய வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு குருவே வந்து நாலாம் தாயின் உடல் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் வந்து தாயின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கிறார் ஆறாம் இடம் சொல்லக்கூடியது ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடியது இதில் வந்து குரு பகவான் பார்க்கறதுனால சுவர் பார்க்கறதுனால கண்டிப்பாக உடல் நலத்தில் பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதாவது உடல்நலம் சரியாக கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு கடனும் சுபக்கடனாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சேவை அதாவது செலவுகள் அதிகமாக இருக்கும் கட்டுக்குள் இருக்கும் சுபமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் புதிதாக தொழிலுக்குன்னு அதிகமாக கடன் வாங்கக்கூடிய அதிகமாக முதலீடு செய்யக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த வருஷத்தில் குரு பயிற்சியில் பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்துல குரு பகவான் பார்க்கறதுனால புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதிய வேலை அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அதை தவிர ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து இப்போ செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்த குரு பகவான் பார்க்குறதும் பத்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதன் மூலியமாக இந்த ஆன்மீக சம்பந்தமாக சுற்றுலா செல்பவர்கள் அதை தவிர வந்து ஆன்மீக சுற்றுலாவுக்கு கூட்டின் போகிறவாளுக்கு பெரிய ஏற்றமாக இருக்கும் அதை தவிர வந்து ஆன்மீக பொருட்கள் விற்கிறவங்க அதாவது இந்த கற்பூரம் எண்ணெய் அந்த மாதிரி இந்த வழக்கு திரி இந்த மாதிரியான விஷயங்கள் விற்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் அட்மினிஸ்ட்ரேஷன் சைடில் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் இருந்தாலும் வேலை மாறுதல்கள் வரும் இடம் ப்ரமோஷன் வந்து அது இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வருஷம் சமசப்தமத்துல சனி பகவான் வேறு இருக்கிறதுனால எதிர்பாலனத்தவர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும் அதாவது நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரும் குரு பகவான் பத்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால வேலை மாறுதல்கள் கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலையில இருக்கிறவர்களுக்கு பிரச்சனைகள் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையான குரு பகவான் அதாவது பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் நாலாம் இடத்தை பார்க்கறது ரொம்பவுமே விசேஷம் இதன் மூலியமாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் இப்போ வரக்கூடிய எக்ஸாம்ஸ்லாம் நல்ல ஒரு மதிப்பெண் பெற்று நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் இந்த குருபெயர்ச்சி ஆமக்களமாக ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய குரு பயிற்சி புதிய தொழில் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு இருந்தாலும் புதிய கடனும் ஏறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சப்தமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் எதிராளிகளை நம்பாமல் இருப்பது ரொம்பவும் நல்லது கூட்டுத் தொழிலில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறதுனால கூட்டுத் தொழிலுக்கு அதிகமாக இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம் சொல்கிறோம் பேச்சில் கவனம் தேவை உடல் நலத்தில் மிகவும் கவனம் தேவை அப்படின்றத சொல்கிறோம் சிம்மராசிக்காரர்களுக்கு இது ஒரு சுமாரான குரு பயிற்சியாக இருக்கும் லோகா சமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம்